விஜய் டிவில ஒளிபரப்பான பொன்னி சீரியல் மூலமா பிரபலமானவங்க தான் நடிகை வைஷ்ணவி. இவங்க சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு வர நடிகர் வெற்றி வசந்த் அவர்களை கடந்த ஆண்டுதான் காதலிச்சு திருமணம் பண்ணியிருந்தாங்க. என்னதான் இவங்க ஹாப்பியா வாழ்ந்துட்டு வந்தாலும் சில ரசிகர்கள் வைஷ்ணவி அவர்கள் வெற்றி வசந்த் அவர்களுக்கு ஏத்த ஜோடியே இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, வைஷ்ணவி அவர்களே கோவமா ஒரு பதிலடி கொடுக்கிற வகையில சில விஷயங்களை சொல்லிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது திடீர்னு நடிகை வைஷ்ணவி அவர்கள் பிரெக்னண்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம இதனாலதான் நடிகை வைஷ்ணவி அவர்கள் பொன்னி சீரியலுக்கு அப்புறம் வேற எந்த சீரியல்லையும் கமிட் ஆகாம இருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்ப ரீசெண்டா நடிகை வைஷ்ணவி அவர்கள் ஒரு போட்டோவை போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு ரசிகர் ஹாப்பி பிரெக்னன்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நடிகை வைஷ்ணவி அவர்கள் ரொம்பவே ஆச்சரியமா இதே எப்போ அப்படி இருந்தா நானே சொல்லுவேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது இப்போதைக்கு நடிகை வைஷ்ணவி அவர்கள் பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயம் உண்மையில அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. ஆனா அதே சமயத்துல சில ரசிகர்கள் ப்ளீஸ் இந்த விஷயத்தை நீங்க கூடிய சீக்கிரமே உண்மையாக்குங்க, எங்களுக்கு வெற்றி வசந்தோட வாரிசை பார்க்கணும் அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.